ருக்குவோட நான் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் நானே எல்லார்ட்டையும் சொல்லிடுறேன்.
ஆமாம், நான் ருக்குவை கல்யாணம் பண்ணிக்கும் போது எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடும்.
என்ன பண்றது அரவிந்த், அப்பா பிள்ளைங்கிற உறவை மறைக்க வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கோம்.
மறக்க வேண்டிய சூழ்நிலை,
என்னது மறக்க வேண்டிய சூழ்நிலையா?
மறைக்க வேண்டிய சூழ்நிலை. மறக்க வேண்டியதுன்னு சொல்லியே, மறைக்க வேண்டியது.
அரவிந்த், வார்த்தையில ஒரு எழுத்து மாறினா கூட அதோட அர்த்தமே மாறிடும்.
அது வேற ஒன்றும் இல்லை, என் தலையெழுத்து. அதில் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், அதனால் அப்பப்போ அர்த்தம் மாறிட்டே இருக்கு.
ஏய் அரவிந்த், தலையெழுத்து, தலைவிதி இதெல்லாம் நாம முடிவு பண்றதில்ல, எல்லாம் அவன் முடிவு பண்றான். நாம பிரிஞ்சிருந்ததும் அவன் முடிவு பண்ணதுதான். ஆனா என்ன, அந்த நேரத்துல சுந்தரம் மாதிரி சில துரோகிகளை நமக்கு காமிச்சான். அதனால தலைவிதிங்கிறது ஒரு விடுகதை மாதிரி. நம்ம கிட்ட விட இருக்குன்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா ஆண்டவனோட விட அது வேற ஏதாவது இருக்கும். உலகத்துல தலைவிதிக்கு விட தெரிஞ்சவன் யாருமே இருக்க முடியாது.
இருக்கேன், நான் இருக்கேன். என்னோட விடுகதைக்கு விட தெரியும். ஆனால் அதில் விசித்திரம் என்னன்னா, விடுகதை தான் என்னன்னு தெரியல, போயிட்டே இருக்கு.
அரவிந்த், நீ ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்க. ஆனா அது என்ன குழப்பம் தான் எனக்கு புரியல.
ஆமாம், கன்ஃபியூஷன் தான். உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன் கன்ஃபெஷன் ஆயிடக்கூடாது. வரேன்.
அரவிந்த்.
ஸ்டாலின், நாளைக்கு ஆடிட்டர் வந்தாருன்னா கேஷ் கவுண்டரில் ஃபைல் வச்சுருக்கேன், எடுத்து கொடுத்துரு.
சரிண்ணே, கொடுத்துறேன்.
அப்புறம் அந்த கான்ஃபரன்ஸுக்கு ஆர்டர் பண்ணாங்களா, அவங்க வந்த உடனே டெலிவரி பண்ணிவிடு.
ஆமாண்ணே. சரிண்ணே.
ம்,
அண்ணே, ராகவன் சார் வரார்.
வாடா ராகவா.
வணக்கம் சார்.
என்ன இந்த நேரத்தில்?
அது ஒன்றும் இல்லை, வந்து
அண்ணே, நான் கேஷ் கவுண்டரில் இருக்கேன்.
ஆ சொல்லுடா.
என்னன்னா கண்ணா, அப்பா மறுபடியும் உயில் எழுதுகிற நோக்கத்தில் இருக்கார் இல்லையா, அது விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்டா.
சரி சொல்லு.
இல்லை, ஏற்கனவே இந்த விஷயத்தில் எனக்கும் அப்பாவுக்கும் மனக்கசப்பு வந்திருக்கு இல்லையா, அது மறுபடியும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுடா. அப்படி ஒரு வேளை பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு நீ தான் காரணமாக இருப்ப.
எல்லாருக்கும் அப்பா சரிசமமாக பங்கு போட்டு கொடுத்துட்டா நான் ஏன் பிரச்சனை பண்ண போறேன்? அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்து மேலே உனக்கு எவ்வளோ அக்கறை இருக்கோ அதே அளவு எனக்கு இருக்கு.
என்னடா பேசுகிற நீ? அக்கறை அளவை எடுத்தா அப்பா சொத்தை பிரிக்க போகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நீ, நான், ஷாம், கோதை எல்லாரும் ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் என்னை விட உங்கள் மூணு பேர் மேலே தான் அவருக்கு பாசம் அதிகம். அதை நீ தான் சரியாக புரிஞ்சுக்கல.
சரி, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன். அவரும் அதே அளவுக்கு நம்பிக்கை நடந்துக்கணும்ல. நான் ஏன் இவ்வளோ பயப்படுறேன்னா, சப்போஸ் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் தனி கொடுத்தனம் போகிற நிலைமை வந்துடும்ல. அது கொஞ்சம் பணம் தேவைப்படும். அதான்
லூசாடா நீ? பிரச்சனை, தனி கொடுத்தனம், வெறும் அமங்கலமாகவே பேசிகிட்டு இருக்க. இதை பாருடா, எங்களை உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நாங்கள் தனியாக போயிடுறோம். டேய், எங்கள் எல்லாரையும் விட உனக்கு பணம் பெருசாக போச்சுல்ல? டே ராகவா, அப்பா எனக்கு கொடுக்க போகிற பங்கு எனக்கு வேண்டாம்டா. அதை நீ ஷாம் கோதையே வச்சுக்கோங்க. இதை வெறும் பேச்சுக்கு சொல்லலடா, சத்தியமாக சொல்கிறேன். போ
நான் ஏதாவது தெரியாமல் பேசியிருந்தா தப்பாக எடுத்துக்காதடா.
போ.
வரேன்.
ஏய் லூசு, வெளியில போ. நான் தான் படிச்சு கிழிச்சிட்டு இருக்கேன்ல, போ.
ஏ ருக்கு, நேக்கு தான் உன் டிராமாலாம் தெரியுமே, அப்புறம் எதுக்கு?
ஐயோ சாரிம்மா, ரொம்ப நாளா பழகி போயிட்டோனோ, அதான் பழக தோஷம்.
சரி சரி, என்ன திட்ட மாதிரி நாளைக்கு எங்க மண்ணி திட்டிட போற, அப்புறம் விவகாரம் ஆயிடும். சரி வா, மேல துணி உனக்கு இருக்கேன், எடுத்துன்னு வந்துடலாம்.
நான் வரணுமா? போமா, இப்பெல்லாம் நீ என்கிட்ட நிறைய வேலை வாங்க ஆரம்பிச்சிட்ட. நான் உன்கிட்ட பைத்தியம் டிராமாவே மெயின்டைன் பண்ணிருக்கலாம்.
ஹலோ,
அலமோ,
ஆ சொல்லுமா. பாட்டி
ஆ ஒரு வழியா பத்மஜா கண்ணங்கிட்டே பேசிட்டாடி.
என்ன பேசுனா?
ருக்கு விஷயத்தை பத்தி தான்.
மண்ணி பச்சைக்குடி காமிச்சிட்டாளா? மாப்பிள்ளைக்கு ஒரே இன்ப அதிர்ச்சியா இருக்குமே.
அதான் கிடையாது, ஏதோ பறி கொடுத்த மாதிரி சலனமில்லாத மூஞ்சியை வச்சுட்டு போறான்.
ஏமா என்னாச்சு?
வேற என்ன, எல்லாம் உன் புருஷனை பத்தி தான் இருக்கும். என்னதான் நாம ஓகே சொன்னாலும் பொண்ணை பெத்தவன் அவன் எதிர்ப்பானேங்கிற திகப்பா இருக்கும்.
அம்மா, ருக்கும் மேஜரானவ, அவ எடுக்கிற முடிவுதான் எல்லாமே. நேக்கு கண்ணன் தான் வேணும்னு சொல்லிட்டா யாரால என்ன செய்ய முடியும்?
பரவாயில்லையே, உனக்கு கூட தைரியம் வந்துருத்த.
என்னண்ட கொடுங்கோ, நானும் பேசுறேன்.
இந்தா.
அலமு, ருக்கு சௌக்கியமா?
பாத்தேலா, இங்க நானும் ஒருத்தி இருக்கேன், என்ன விசாரிக்காம மாட்டு பொண்ணை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டேளே.
என்னதான் நீ எனக்கு சம்மந்தியா இருந்தாலும் நேக்கு என் மாட்டு பொண்ணு தாண்டி முக்கியம். ஆ அலமு, அவளை அழிச்சுண்டு நாளைக்கு துர்கா கோயிலுக்கு வந்துடு. நான் அவளண்ட பேசணும்.
நாளைக்கும் பேசுங்கோ, இப்பவும் பேசுங்கோ, இல்லைன்னா என்னண்ட கோச்சுப்பா. ம்.
ஹலோ மாமி.
ருக்கு, நன்னா இருக்கியா? நான் கண்ணன்ட பேசிட்டேன். நீ தான் என் மாட்டு பொண்ணுன்னு அவனண்ட சொல்லிட்டேன். நீ ஒன்னும் பயப்படாத, இது அல்லி ராஜ்யம். நான் சொல்றபடிதான் எல்லாரும் நடப்பா. என்ன, இந்த ஆத்துக்கு மூத்த மாட்டு பொண்ணா வர்றதுக்கு நீ தயாரா இரு.
Thanks மாமி, thank you so much.
அலமோ
ஆ
பாட்டி, நீ உடனே இங்க
அலமோ,
ஆ
வா பாட்டி. நீ வந்ததான் நான் இங்க பூவா சாப்பிடு. சொல்லு சொல்லு.
யாரு போன்ல?
ஐயோ, உங்க மாப்பிள்ளை வந்துட்டார், நீங்க பேசுங்க.
நம்ம ருக்கு பாட்டிக்கிட்ட பேசணும்னு சொன்னா, அதான்.
கூட இப்படி. ஹலோ
ஹலோ, ஆ மாப்பிள்ளை சொல்லுங்க.
என்னத்த சொல்றது? உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே மருந்து கூட இல்லையா?
அதெல்லாம் இருந்திருந்தா உங்களுக்கே நாங்க பொண்ணை தரோம்.
என்னது?
ஆ அது அதெல்லாம் ஆரம்பத்திலே இல்லைன்னு சொல்ல வந்தேன். ம்
ஆ, அங்க விட்டா இங்க, இங்க விட்டா அங்கன்னு தங்கறதுக்கு எப்படி ஒரு கூரை கிடைச்சிருதுன்ற தைரியம் இல்ல? இங்க பாருங்க, அந்த வீட்டு காத்து கூட இந்த வீட்டுல நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். அது உங்களுக்கு நன்னாவே தெரியும். இருந்தும் போன்ல என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அதுவும் நான் இல்லாத நேரத்துல. இதுதான் கடைசி வார்னிங். எதையாவது சாக்கு வச்சுட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தா தெரிஞ்சது நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
ம், சரி மாப்பிள்ள, சரி.
வைங்க போனை.
அந்த மனுஷனுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
நல்ல வேளை நான் பேசினது தெரியாது, தெரிஞ்சா அவ்வளவுதான். ஆனா அந்த மனுஷனை எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுனே தெரியலையே.
ஆ பேசி பார்ப்போம். ஒத்துக்கலைன்னா கண்ணனை கூப்பிட்டு ருக்கு இழுத்துன்னு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தாலி கட்ட சொல்லுவோம். லீகலுக்கு லீகல், இல்லீகலுக்கு இல்லீகல்னு இருந்தால் தான் சில மனுஷாளுக்கு புத்தி வரும்.
<laughs>
என்னங்க தூக்கம் வரலையா?
ம், தூங்கலாம்.
ஆ, என்னங்க கண்ணண்ணனுக்கு ஏதாவது தோஷம் இருக்கா?
ஏன் கேட்குற?
இல்ல வர வரனெல்லாம் தட்டி கழிச்சிட்டே போதே, அதான் கேக்குறேன்.
அப்படியா? அப்போ ஒரு தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு நீயும் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வை.
என்னங்க நீங்க, நான் எவ்வளவு சீரியஸா பேசுறேன், நீங்க விளையாடுறீங்க. கண்ணண்ணா உங்க எல்லாருக்கும் மூத்தவர். அவரு பிரம்மச்சாரியா இருக்கும்போது தம்பிங்க ரெண்டு பேரும் முந்திக்கிட்டீங்க. ஆனா அவரை பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறீங்களே, தப்பு இல்லையா?
ஆர்த்தி, இதெல்லாம் நம்ம சொல்லி நடக்கிற காரியமா?
கண்ணன்னா ஒரு சட்டை போடுறதுனாலே அதை அம்மா தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறா. அவரும் அதை மறுக்காமல் போட்டுன்னு போயிடுறாரு. நிலைமை இப்படி இருக்கும்போது அவருக்கு பொண்ணு பார்க்குற பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறது நடக்காத காரியம். அப்படி எடுத்துட்டோன்னு வையேன், அம்மா பத்திரகாளியாக மாறிடுவா.
என்னங்க நீங்க, அம்மா பாக்குற பொண்ணுதான் எதுவுமே அமைய மாட்டேங்குதே. முதல்ல ராதிகாவை பார்த்தாங்க, அவ ஏமாத்திட்டா. இப்போ ஜவுளி கடைக்காரர் பொண்ணு, அதுவும் கை கூடி வரலையே.
ஆர்த்தி, அதுக்கு என்ன பண்ணுறது? யாருக்கு என்ன விதிச்சிருக்கோ அதான அமையும்.
என்ன கேட்டா கண்ணனுக்கு விதிச்சது ருக்குதான்னு சொல்லுவேன். என்ன பாக்குறீங்க? சின்ன வயசுல இருந்தே ருக்கு கண்ணனுக்கு தான்னு சொல்லியே வளர்த்திருக்கீங்க. இடையில ரெண்டு ஃபேமிலிக்கும் நடுவுல மனஸ்தாபம் வந்ததால அதெல்லாம் ஒதுக்கிட முடியுமா? பிஞ்சு மனசுல பதிஞ்ச பிம்பத்தை அழிக்கிறது பாவம் இல்லையா? என்ன பொறுத்த வரைக்கும் மேட் ஃபார் ஈச் அதர்னா அது கண்ணனாக்கும் ருக்குவுக்கும் தான் பொருந்தும்.
எனக்கும் அதே கருத்து தான் ஆர்த்தி. ஆனால் அம்மா மனசில் என்ன இருக்குன்னு தெரியலையே. அதுவும் இல்லாமல் ருக்குக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கா. இந்த நிலமையில கண்ணனும் ருக்கும் சேர முடியுமா? சரி பார்ப்போம். கண்ணனுக்கு ஒரு தேவதை அமையறாளா, இல்லைன்னா எனக்கு வாச்ச மாதிரி ஒரு ராட்சசி அமையறாளான்னு.
என்னது?
அப்பா சும்மா விளாட்டுக்கு சொன்ன ஆர்த்தி, வாய் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ம்,
சரி, எனக்கு கிஃப்ட் தரேன்னு சொன்னல, என்ன கிஃப்ட் அது?
அதான் சர்ப்ரைஸ்னு அன்னைக்கே சொல்லிட்டேன்ல.
சொல்லு ஆர்த்தி ப்ளீஸ்.
சொல்ல மாட்டேன்.
போ சொல்லாட்டி.
ம்.
மறுபடியும் அனாதை ஆயிட்டேன் ருக்கு. என் அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியல. அப்பா, இந்த ஃபோட்டோ உங்ககிட்டே இருக்கட்டும்.
என்னாச்சு?
இந்த ஃபோட்டோ எனக்கு வேண்டாம்.
ஏன்? நீ தானே வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்த.
ஆமாம், இந்த அம்மா அம்மாவை பார்க்கும்போதெல்லாம் அம்மா இல்லாத ஃபீலிங் தான் அதிகமாகுது. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும்.
இந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கிறதா கரெக்டு. அதனால் உங்களுக்கு அம்மாவோட நல்ல நினைவுகள், பழைய நினைவுகள்லாம் வரும். அதே சமயத்தில் சுந்தரத்தை பழி வாங்கணுங்கிற வெறியும் அதிகமாகும்.
சுந்தரத்தை பழி வாங்குறதுக்கு உங்கள் அம்மா எரிஞ்சு போன அந்த காட்சி என் கண்ணு முன்னாடி இருக்கு. அது ஒன்று போதும்டா.
என்ன இருந்தாலும் இந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கிறதாம்பா சரி. எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது. இந்த அம்மா உங்க கூட தான் இருக்கணும்.
பாத்தியா சூர்யா, நம்ம அரவிந்த் எப்படி பேசுகிறான்னு என்ன நல்லா புரிஞ்சிட்ருக்கான். உன் ஆறுதலுக்காக வாங்கிக்கிறேன்.
சரி.
உனக்கு எப்போ தேவை வந்து வாங்கிட்டு போ.
ம்.
அலமோ அலமோ சீக்கிரம் வாடி.
ஆ வரேண்ணா. ஏய் இருடி, மெதுவா தள்ளி விட்டுறாத.
ம், சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. போகணும்ல, டாடா போகணும்ல, சீக்கிரம் போ.
ஷோ,
ருக்குவை ரெடி பண்ணி. ஆ அவளே வந்துட்டாளா, நல்லதாச்சு.
என்னண்ணா?
இல்லடி, நம்ம மாப்பிள்ளை ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் சொன்னார், அவர்கிட்ட ருக்கு கூட்டின்னு போய் ஒரு கன்சல்டேஷன் பண்ணலான்னு இருக்கேன். என்னடி தகைச்சு போய் நிற்கிற?
ஆ
கிளம்படி போலாம்.
இன்னைக்கு நான் வேற பிளான் வச்சுட்டு இருந்தேன்.
என்ன பிளானு சொல்லி தொலை.
பக்கத்துல துர்கைக்கு இன்னைக்கு ராகால பூஜை, இவளை அழைச்சிட்டு போய் பூஜை பண்ணிட்டு வரலான் இருந்தேன். அதுவும் இல்லாம சாமி விஷயம் எதுக்கு தள்ளி போடுவானேன்னு. ஆ நம்ம ராம மாமாவோட தங்கச்சி கூட கொஞ்ச நாள் பைத்தியமா இருந்தாளாம். கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் நெய் விளக்கு ஏத்தின உடனே எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னா.
ஆஹா, அறிவியல் பண்ணாதத அம்மன் பண்ணிட போறாளாக்கும். சரி சரி, உன் நம்பிக்கை நான் ஏன் கெடுப்பானே. சரி வா, நானும் வரேன், போகலாம்.
ஆ, நீ வந்து நான் வரமாட்டேன், நீ அழைச்சிட்டு போ. ம்
சரிம்மா, நான் வரல, நீ போயிட்டு வா, அம்மாவோட போ. அலமோ ஜாக்கிரதையா கூட்டின்னு போ.
ம்,
ஆ வா வாடி.
வாமா. ம்.
என்ன கொடுமை, பெத்த அப்பனை வேத்து மனுஷன் மாதிரி பார்க்கறா.
ஹலோ.
மாப்பிள்ள, நான் ரங்கநாதன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க அங்கிள்.
சாரி மாப்பிள்ள.
ஏன் என்னாச்சு?
இல்லை, நீங்கள் ருக்குவை கூட்டின்னு போக ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தீங்கல்ல?
ஆமாம் அங்கிள், பத்தரை மணிக்கு அப்பாயின்மெண்ட். அதுக்கு தான் இப்போ வந்துட்டுருக்கேன்.
ஆ, அதான் ப்ராப்ளம் மாப்பிள்ள. அலமு ருக்குவுக்கு குணமாகணும்னு ஏதோ துர்கா அம்மன் கோவிலில் வேண்டிட்டு இருக்காளாம்.
யாருக்கோ குணமாயிடுதான், இவ்வளோ வேண்டின்னு இருக்கா. அதான் ருக்கு ஆயிடுச்சுன்னு கோவிலுக்கு போயிருக்கா.
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? அங்கிள், இப்போ அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணா மறுபடி கிடைக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும். சரி, நான் ஒன்று பண்றேன் அங்கிள். இப்போ அவங்க எந்த கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லுங்க. நான் நேரா போய் அத்தை கிட்ட பேசி அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன்.
பட்டினப்பாக்கம் போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் இருக்கான். நான் ஒன்றா கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்துட்டோமா?
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
Thanks மாப்பிள்ள.
ஓகே.
அலமு, உன் ஆத்துக்காரண்ட என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வந்த?
என்னத்த பண்ணி சொல்றது? துர்கை அம்மன் கோயிலுக்கு போய் ராகால பூஜைக்கு நெய் விளக்கு ஏத்திட்டு வரேன்னு வாய்க்கு வந்து சொல்லி சமாளிச்சேன்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதுகே சரண்யே த்ரியம்பதேவி நாராயண நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயே சமஸ்திதா.
ருக்கோட அப்பா அவளை சைக்காட்ரிஸ்ட அழைச்சிட்டு போறேன்னு சொன்னார். அந்த ஃப்ராட் அரவிந்த் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கான்.
எப்படியோ அம்மா புண்ணியத்துல நான் தப்பிச்சிட்டேன் அத்தை. என்ன அந்த அரவிந்த் எப்ப பார்த்தாலும் கண்கொத்தி பாம்பு மாதிரி கவனிச்சுட்டே இருக்கான். நிம்மதியா தூங்க கூட முடியல. கனவுல கூட வந்து பயமுறுத்திட்டே இருக்கான்.